பெரிய கடலில் அலைகள் எப்படி எழுந்து மறைகின்றதோ அதுபோல உன் வாழ்க்கையில் எழுந்த பிரச்சனைகளும் ஒரு சில நிமிடங்களிலேயே கரைந்து ஓடிவிடும். கருமை சூழ்ந்த மேகம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் ஒரு சில நொடிகளில் சூரியன் அதை கிழித்து வெளிச்சத்தை தருகிறான் அல்லவா? அதுபோல உன் பிரச்சனை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் முருகனுடைய அருள் ஒரு ஒளிக்கதிராய் வந்து அதை கிழித்து போக்கும். இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை தீரும். இது திருச்செந்தூர் முருகனுடைய வாக்கு. கடலில் படகு ஓட்டும் மீனவன் புயல் வந்தாலும் தைரியமாக கயிறுகளை பிடித்து கொண்டு நிற்கிறான். ஏனென்றால் புயல் நீடிக்காது, சில மணி நேரத்தில் சாந்தமாகும் என்பதை அவன் அறிவான். அதுபோல உனக்கு வந்திருக்கும் பிரச்சனையும் நீடிக்காது, சற்று நேரத்தில் நிம்மதியாய் தீர்ந்து போகும் என்பதை நான் இப்பொழுது முருகன் உனக்காக உறுதி செய்கின்றேன். ஒரு விதை நிலத்தில் புதையப்பட்ட பொழுது அது இருட்டாகவே இருக்கும். ஆனால் அந்த இருளில்தான் புதுமையான வாழ்க்கை துளிர்க்கும். தற்போதைய உன் கஷ்டமும் வரவிருக்கும் புதுமையான வாழ்க்கையின் தொடக்கம்தான். கவலைப்படாதே குழந்தையே, எந்த சிக்கலானாலும் அது உன்னை சோதிக்க மட்டும்தான் வந்தது. உன்னை கீழிறக்கவோ கீழ்த்தள்ளவோ தாழ்த்தவோ வருவதில்லை. மாறாக உன்னை உயர்த்த, உன்னை பாதுகாக்க, உன்னை கஷ்டங்களிலிருந்து வெளிக்கொண்டு வரதான் அத்தனை சோதனைகளும் சிக்கல்களும். முருகன் எனக்கு துணை என்ற ஒரு எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்தால் எந்த தடையும் நீடிக்காது. முருகனை மனதில் ஓம் சரவணபவ என்று முருகனை நினைத்து என் பெயரை நீ சொல்லி வந்தால் உன்னுடைய மனம் அடைகின்ற அந்த அமைதியே வந்து அந்த பிரச்சனையை தானாக கரைத்துவிடும். நீ நினைப்பதை விட வேகமாகவே உன் பிரச்சனை தீர்ந்துவிடும். கண்ணீர் விடாமல் புன்னகையை மட்டும் செய்ய தொடங்கு. உன்னுடைய சிரிப்புதான் உனக்கு வரவிருக்கும் நல்ல செய்தியினுடைய சின்னம். உன் வாழ்க்கையில் நடந்த தவறுகள் கூட நல்ல பாதைக்கு தான் உன்னை அழைத்து செல்கின்றது. தவறு நடந்து விட்டதே என்று கவலைப்படாதே. என்னுடைய ஆசீர்வாதத்தால் தான் அது நடந்து முடிந்திருக்கின்றது. எனக்கு தெரிந்துதான் அது நடந்திருக்கின்றது. அதனால் அதுவும் உன்னை நல்ல பாதைக்கு தான் அழைத்து செல்ல நடந்தது என்பதை தெரிந்து கொள். இந்த வாக்கு உன் மனதில் நம்பிக்கையாக பதிந்து விட்டால் உன் கஷ்டங்கள் உன்னை விட்டு ஓடிவிடும். ஏனென்றால் முருகன் சொல்வது சத்தியம். இந்த வாக்கு தள்ளி போகாது. ஒரு நதி பாறைகளால் மறைக்கப்பட்டாலும் அதன் ஓட்டத்தை யாராலும் நிறுத்த முடியாது. அது வழி தேடி ஓடும். அதுபோல உன் வாழ்க்கை ஓட்டத்தையும் பிரச்சனைகள் தடுக்க முடியாது. முருகன் உனக்கு புதிய பாதையை காண்பிப்பேன். வறண்ட நிலம் தண்ணீருக்காக ஏங்கும் பொழுது திடீரென மழை பெய்து அந்த நிலத்தை வளமாக்குகின்றதல்லவா? நீ நீண்ட நாளாக காத்திருந்த அந்த ஆசை திடீரென முருகனின் அருளால் நிறைவேறும் பொழுது உனக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷத்தை அது கொடுக்கும்.
புயலில் படகு சுழன்றாலும் திசை காட்டும் நட்சத்திரத்தை பார்த்து மீனவன் பயப்பட மாட்டான். அதுபோல உன் வாழ்க்கை புயலிலே சிக்கியிருந்தாலும் முருகன் உனக்கான திசையை காட்டி உன்னை நான் பாதுகாப்பேன். ஒரு சிறிய விளக்கு கூட இருளை அகற்றும். அதுபோல முருகனை நீ மனமாற அழைத்தால் இருட்டான பிரச்சனைகள் ஒளியால் மறைந்து போகும். முருகா என்று என்னை நினை. பிரச்சனைகள் உன்னை உடைக்க அல்ல, கட்டி எழுப்ப வந்தவை. கண்ணீர் சிந்திய கண்களையே முருகன் தன் கருணை பார்வையால் உலர்த்துவார் என்று நம்பு. நீ தனியாக இல்லை. திருச்செந்தூரிலிருந்து முருகன் நான் உன்னை இப்பொழுது காப்பாற்ற வந்திருக்கின்றேன். நீ சிரிக்க தொடங்குகின்ற இந்த தருணமே உன்னுடைய வாழ்க்கை புதிய பாதைக்கு சென்றுவிடும். என் அன்பு குழந்தையாகிய நீ உன்னால் எதுவுமே சாத்தியமில்லை என்று ஒரு பொழுதுமே நினைக்காதே. உன்னுடைய வீடானது அமைதியாலும் நற்செய்திகளாலும் நற்செயல்களாலும் நிரம்ப போகின்றது. உனக்கு வரும் தடைகள் அனைத்துமே ஒரு சில நாட்கள் தான். அந்த ஒரு சில நாட்களிலேயே ஒரு நல்ல பாடத்தையும் அனுபவத்தையும் கொடுத்து விட்டு தானாக அது மறைந்துவிடும். அதற்குள் அழுகின்றாய், புலம்புகின்றாய், கத்துகின்றாய், கதறுகின்றாய், வசைப்பாடுகின்றாய், கோபப்படுகின்றாய். எதற்கு இந்த ஆர்ப்பாட்டம்? அமைதியை நாடினால் தானாக அத்தனையும் மறைந்துவிடும். ஆர்ப்பாட்டம் வேண்டாம், அதிகாரம் வேண்டாம், அமைதியை நாடு. உன் பிரச்சனை தானாக தீரும், நல்லது நடக்கும்.